கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் என்கின்ற விஷயத்தை நாம் யாருமே மறந்துவிட முடியாது. ஒவ்வொருவருமே வருடத்திலே ஒரு நாள் மிகவும் விசேஷமாக தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவது வழக்கமாக இருக்கிறது. குறைந்த செலவிலிருந்து மிக அதிகமான செலவு வரைக்கும் இதற்காக திட்டமிடுகிறவர்களும் இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம். பிறந்த நாள் என்பது மிகவும் உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். அநேகம் பேர் ஒவ்வொரு பிறந்த நாளிலும் சில தீர்மானங்களை எடுப்பார்கள். அதற்கப்புறம் அதை மறந்து விடுவார்கள், அது வேறு விஷயம். ஆனாலும் தீர்மானங்களை எடுப்பதற்கு கூட பிறந்த நாளை பயன்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் முதிர்ச்சி பெற்றதான சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவர்கள் பிறந்த நாளை பொறுத்த வரைக்கும் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு பிறந்த நாள் என்று சொல்லும் பொழுது ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றோருக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கிறது, உடன் பிறந்தவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம், சமுதாயத்தில் சந்தோஷத்தை கொடுக்கலாம். பல அரசியல் தலைவர்களுடைய பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய விஷயம் எது, பரலோகத்திலே தேவதூதர்கள் சந்தோஷப்படுகிற விஷயம் எது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அது ஒரு மனிதன் ஞானஸ்நானத்திலே தன்னுடைய பாவங்களை கழுவுகிற அந்த நிகழ்ச்சி தான் உலகிலேயே மிக உன்னதமான ஒரு பிறந்த நாள் என்று சொல்லலாம். அதைத்தான் லூக்கா 15வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள், தெரிந்து செய்ததான பாவங்கள் எல்லாம் கழுவப்பட வேண்டுமென்றால், ஒருவேளை மனநோயாளிகள், சிறு குழந்தைகள் இவர்கள் பாவம் செய்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பாவம் என்றால் என்ன என்று தெரியாது. எனவே அவர்களுக்கு ஞானஸ்நானம் அவசியமில்லை. ஆனால் பாவத்தை குறித்த ஒரு உணர்வு எப்பொழுது வருகிறதோ, நான் பாவி என்று எப்பொழுது ஒருவன் உணர்கிறானோ அப்பொழுது பாவ மன்னிப்புக்கான அவசியமும் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே இல்லாமல், அதாவது ஞானஸ்நானத்திலே ஒருவன் தன்னை கீழ்ப்படுத்தாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. அவன் மறுபடி பிறக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஞானஸ்நானம் என்பது பாவத்திலிருந்து கழுவப்படுதல், மறுபடி பிறத்தல், அவன் பாதுகாப்பாக கிறிஸ்துவால் துவக்கப்பட்ட ஒரு சபையிலே பாதுகாப்பாக அவன் ஒரு ஆட்டு மந்தையிலே அவன் இணைக்கப்படுகிறான். பாதுகாப்பான ஒரு பட்டியிலே அவன் அடைக்கப்படுகிறான். அதற்கப்புறமாக இயேசுவானவர் மறுபடி வரும் பொழுது நாம் பரிசுத்தமாக வாழ்ந்து கடைசி வரைக்கும் சத்தியத்திலே உறுதியாக நிலைத்திருக்கும் பொழுது நாம் பரலோகத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுகிறோம். இதுதான். எனவே ஒரு மனிதன் ஞானஸ்நானம் எடுத்ததான அந்த நாள் என்பது அவனுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள். அதுதான் உண்மையிலேயே ஆவிக்குரிய பிறந்த நாள். சிந்திப்போம், செயல்படுவோம் வேத வசனத்தின் அடிப்படையில்.